ஆஃபீஸில் நம்ம கூட வேலை செய்கிறவங்களும் நம்மளோட மேலதிகாரியும் நமக்கு என்ன திறமை இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்கணும்னு நாம் ஆசைப்படுறது நியாயமான விஷயந்தான். ஆனால் பல இடங்களில் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு நினச்சி கவலைப்படுறது நம்மளோட முட்டாள்தனம். ஏன்னா உன்னோட திறமையும் உனக்கான வேல்யூ என்னன்றதையும் அனலைஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம். இல்லை உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சும் அதை அவங்க வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். வேலை செய்கிற இடத்துல நமக்கு கோபம் ஏற்படுத்துகிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அவனுக்கு இந்த வேலையை செய்கிறதுக்கான போதுமான அறிவும் திறமையும் இல்லை, உழைக்காம ஏமாத்துறான். ஆனால் என்னோட மேலதிகாரி அவனுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாராட்டுறாரு. நான் கடுமையாக உழைக்கிறேன், சரியான நேரத்தில் வேலையை முடிக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு பாராட்டுமே இல்லையே நினச்சி கோவப்படுறோம். இது என்ன நியாயம்னு கேள்வி கேட்க தோணும். ஆனால் கேட்க முடியாது. கேட்டால் வேலை போயிடுமோன்னு பயம். இந்த பயத்தாலேயே நாம் நம்மளோட உரிமைகளை பல இடங்களில் இழந்துடுறோம். திறமைக்கேற்ற வேலை கிடைக்காம ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் என்ன மாதிரியே திறமைக்கான அப்ரிசியேஷன் கிடைக்காம கஷ்டப்படுறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.